வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கச்சத்தீவை விட்டுக் கொடுத்த விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் மக்களின் நம்பிக்கையை பெற முடியாது. பிரதமர் narendramodi கருத்து. கச்சத்தீவு விவகாரத்தில் 50 ஆண்டுகளாக உண்மைக்கு புறம்பாக திமுக பிரச்சாரம் செய்து வருகிறது. மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றச்சாட்டு. கச்சத்தீவை திரும்ப பெற கடந்த 10 ஆண்டுகளாக நடவடிக்கை எடுக்காதது ஏன்? பிரதமருக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி. முன்னாள் துணை பிரதமர் LK அத்வானிக்கு பாரத் ரத்னா விருது இல்லத்திற்கே சென்று வழங்கி கௌரவித்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து தில்லியில் இண்டி கூட்டணி சார்பில் போராட்டம். ராகுல் காந்தி, ஃபரூக் அப்துல்லா, அகிலேஷ் யாதவ் உட்பட பல்வேறு தலைவர்கள் பங்கேற்பு. ஈரோட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாக்கு சேகரிப்பு. விவசாயிகள், வியாபாரிகளிடம் திமுக வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டினார். மியாமி ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் போட்டி பதக்கம் வென்றது இந்தியாவின் ரோஹன் போபண்ணா இணை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். கச்சத்தீவை காங்கிரஸ் கட்சி வேண்டும் என்றே இலங்கைக்கு தாரை வார்த்து விட்டதாக பிரதமரும் பாஜக மூத்த தலைவருமான narendramodi தெரிவித்துள்ளார். இந்தியாவின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நலன்களை அக்கட்சி விட்டுக் கொடுத்து விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை வெளியிட்டுள்ள கட்டுரையை சுட்டிக்காட்டி பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். கச்சத்தீவை விட்டுக் கொடுத்த காங்கிரஸ் கட்சியால் ஒருபோதும் மக்களின் நம்பிக்கையை பெற முடியாது என பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியர்களின் ஒற்றுமை, நலன்கள் ஆகியவற்றை 75 ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி பலவீனப்படுத்தியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
காங்கிரஸ் கட்சியின் இந்த நடவடிக்கை மக்களின் மனதில் தீராத கோபத்தை ஏற்படுத்தியிருப்பதாக narendramodi தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், காங்கிரஸ் கட்சியினர் கச்சத்தீவை விட்டுக் கொடுப்பதில் ஆர்வம் காட்டியது மட்டுமல்லாமல் தங்கள் நடவடிக்கைக்காக ஒருபோதும் வருத்தம் தெரிவித்ததில்லை என்றும் கூறியுள்ளார். அக்கட்சி எம்பிக்களை பொறுத்தவரை இந்தியாவின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் எதிராகவே செயல்படுகின்றனர் என்றும் தேசத்தை பிரித்தாள வேண்டும் என்பதே அவர்களது நோக்கம் என்றும் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவு பற்றிய கட்டுரை இந்தியாவின் ஒற்றுமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டின் மீதான காங்கிரஸ் கட்சியின் விரோத மனப்பான்மையை வெளிப்படுத்தியிருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். நம் நாட்டின் ஒருமைப்பாட்டின் மீது காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் நம்பிக்கை வைத்ததில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், கச்சத்தீவை பற்றி 50 ஆண்டுகளாக உண்மைக்கு புறம்பாக பிரச்சாரம் செய்து வரும் திமுக இதற்கு பதிலளிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். கச்சத்தீவை காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்து தாரை வார்த்தவர்கள் தற்போது பிரிவினைவாதம் பேசுவதாகவும் இதன் மூலம் திமுகவின் சாயம் வெளுத்துவிட்டது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த காலத்தை பற்றிய முழு உண்மையையும் மக்கள் நன்கு அறிவார்கள் என்று தெரிவித்துள்ளார். டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை வெளியிட்டுள்ள கட்டுரை நாட்டு மக்கள் ஒவ்வொருவருக்கும் கவலை அளிக்கக்கூடியது என்றும் அவர் கூறியுள்ளார். தேச பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையில் சமரசம் செய்து கொள்வது காங்கிரஸ் கட்சியின் வரலாறாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ள மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், அற்பமான அரசியல் ஆதாயங்களுக்காக இந்தியாவின் அரசியல் வரைபடத்தையே சிதைத்தவர்கள் என்று கூறியுள்ளார். தற்போது வெளியாகியுள்ள தகவல், முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி வேண்டும் என்றே இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்துவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் தேச பாதுகாப்பை காங்கிரஸ் கட்சி புறக்கணித்து விட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது அக்கட்சி சொந்த நலனுக்காகவே கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்துவிட்டதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். 1974ஆம் ஆண்டு இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தான போது அப்போதைய தமிழக முதலமைச்சராக இருந்த கருணாநிதியும் இதனை கண்டு கொள்ளவில்லை என்று கூறியுள்ளார். காங்கிரசையும் திமுகவையும் மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள் என்றும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு பற்றிய கட்டுரையில் வியப்பேதும் இல்லை என்றும் இந்தியாவின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளை விட்டுக் கொடுப்பது காங்கிரஸ் கலாச்சாரத்தின் ஒரு அங்கம் என்றும் பாஜக தேசிய தலைவர் JP Nadda கூறியுள்ளார்.
கச்சத்தீவை மீட்க கடந்த 10 ஆண்டுகால பாஜக ஆட்சியில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என பிரதமர் narendramodi க்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பியுள்ளார். கச்சத்தீவு விவகாரத்தில் பிரதமர் உள்ளிட்டோர் கருத்து தெரிவித்திருந்தனர். இது தொடர்பான பிரதமர் மோடியின் கருத்துக்கு பதிலளித்துள்ள கார்கே, நட்பு ரீதியான ஒப்பந்தத்தின் அடிப்படையிலேயே கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டதாக கூறியுள்ளார். மிகவும் முக்கியமான இந்த பிரச்சனையை தேர்தலின் போது எழுப்பியிருப்பது பிரதமரின் விரக்தியை வெளிப்படுத்துவதாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். லடாக்கின் கல்வான் பள்ளத்தாக்கில் இந்திய வீரர்கள் 20 பேர் உயிர் தியாகம் செய்த பிறகும் சீனாவுக்கு பிரதமர் நற்சான்று வழங்கியது ஏன் என்றும் அவர் வினவியுள்ளார். பாஜக தலைமையிலான 10 ஆண்டு கால தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தவறான ஆட்சி நடத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பாக நடைபெற்ற ஒரு வழக்கில் இலங்கையை திரும்ப பெற வேண்டும் எனில் அந்நாட்டுடன் போர் தொடுக்க வேண்டியிருக்கும் என பாஜக அரசின் தலைமை வழக்கறிஞர் முகுல் ரோஹ்தகி தெரிவித்ததையும் கார்கே தமது டுவிட்டர் பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் மிக உயரிய சிவிலியன் விருதான பாரத் ரத்னா விருது முன்னாள் துணை பிரதமருமான பாஜக மூத்த தலைவருமான LK அத்வானிக்கு இன்று வழங்கப்பட்டது. தில்லியில் உள்ள அத்வானியின் இல்லத்திற்கே நேரில் சென்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்த விருதை வழங்கி கௌரவித்தார். அப்போது குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் narendramodi, முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித் ஷா மற்றும் LK Advani உள்ளிட்டோரும் உடன் இருந்தனர். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், இந்திய அரசியலின் முன்னோடி தலைவர்களில் ஒருவரான LK Advani மிகுந்த அர்ப்பணிப்பு மற்றும் அசாத்திய திறன்களுடன் 70 ஆண்டுகளுக்கு மேலாக தேச பணியாற்றியவர் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சமூக அரசியல் போக்கில் மாற்றத்தை ஏற்படுத்தியவர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில் LK அத்வானிக்கு பாரத் ரத்னா விருது வழங்குவதை நேரில் காண்பது மிகவும் சிறப்புக்குரிய தருணம் என்று தெரிவித்துள்ளார். தேசத்தின் முன்னேற்றத்திற்காக அவர் ஆற்றிய பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக அவருக்கு இந்த கௌரவம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து தில்லியில் இண்டி கூட்டணி சார்பில் தில்லியில் நடைபெறும் போராட்டத்தில் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். மதுபான கொள்கை வழக்கில் கடந்த 21ஆம் தேதி கைது செய்யப்பட்ட தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் அமலாக்கத்துறை காவலை நீதிமன்றம் ஏப்ரல் 1ஆம் தேதி வரை நீட்டித்துள்ளது. இந்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து ஜனநாயகத்தை பாதுகாக்க வலியுறுத்தியும் இண்டி கூட்டணி சார்பில் தில்லியில் ராம்லீலா மைதானத்தில் போராட்டம் நடைபெற்று வருகிறது.
காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, கூட்டணி கட்சித் தலைவர்கள் ஃபரூக் அப்துல்லா, அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ் உட்பட பல்வேறு கட்சித் தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். கச்சத்தீவு தாரைவார்ப்பு குறித்த ரகசிய ஒப்பந்தம் 1968ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது என்றும் அதன் அடிப்படையில் 1974ஆம் ஆண்டில் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில் இந்த ஒப்பந்தம் பற்றிய முழு விவரமும் அப்போதைய தமிழக முதலமைச்சர் கருணாநிதிக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறுகையில், பாஜக அரசு கடந்த 10 ஆண்டுகளாக எதுவும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
Going on the China border. Arunachal Pradesh, Ladakh, how many square kilometer occupied by China? Ask him to give white paper report. Then past 10 years, what Modi did?
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
18 வயசு, நான் குழந்தை இல்ல. இது புதுசுதான், எனக்கு தெரியாததில்ல.
நீ ஏற்றாலும் ஏற்காட்டியும் பெருசா சாதிக்க வாய்ப்பு இது. நாட்டின் எதிர்காலத்தை எழுத நல் துவக்கம் இது. சிறு வயதில் இருந்து என் மண் என்னை தாலாட்டும். இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும். ஓ ஓ ஓ இந்த உயிரும் மனதும் உடலும் எல்லாம் உனதாகும். இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும். எதை நினைத்தோமே அதை முடிப்போமே. இந்த எண்ணத்தின் திண்ணம் தான் என் தேசத்தின் உறுதி. நாம் ஒன்றாய் சேர்ந்து நடை போடுவோம். நாட்டின் எதிர்காலத்தை இன்று மாற்றுவோம். ஓ ஓ நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளு தான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் பழக்கம் இதே, வழக்கம் இதே.
தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம். சிறு வயதில் இருந்து என் மண் என்னை தாலாட்டும். இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். மத்திய அரசின் திட்டங்கள் இடைத்தரகர்கள் இல்லாமல் மக்களை சென்றடைய வேண்டும் என பாஜகவின் மாநில தலைவரும் கோவை தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்லடம் சட்டப்பேரவை தொகுதியில் இன்று பாஜக தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மோடி மீண்டும் பிரதமரானால் ஒவ்வொரு வீட்டிற்கும் குடிநீர் குழாய் இணைப்பு ஏற்படுத்தப்படும் என தெரிவித்தார்.
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டுக்கும் கூட குடிநீர் பைப்பு மூலமாக வர வேண்டும் என்பது நம்முடைய கனவு. பைப்பு மூலமாக, அதுவும் இலவசமாக, ஒரு பைசா நீங்க கொடுக்காம, யாருக்கும் ஒரு பைசா கொடுக்காம இலவசமாக பைப்பு மூலமாக தண்ணீர் வர வேண்டும் என்பது நம்முடைய கனவு. ஆனா எனக்கு அப்படி இல்லைங்க. ஏன்னா மேலே இருந்து மோடி ஐயாவுடைய பிரதிநிதியை பார்ப்பதற்கு யாரும் இல்லை. அதெல்லாம் இந்த ஊரில் நீங்கள் வைக்கக்கூடிய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. பைப்பு மூலமாக குடிதண்ணீர் வர வேண்டும். எங்களுக்கு யாரும் மத்திய அரசுடைய எந்த திட்டமும் கூட இடைத்தரகர் யாரும் பணம் வாங்காம வரணும் அப்படின்னு அதையெல்லாம் செயல்படுத்தணும்.
அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். பாஜக மூத்த தலைவரும் முதுபெரும் அரசியல்வாதியுமான எல்.கே. அத்வானிக்கு நாட்டின் மிக உயரிய பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இதற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் ஒடிசாவைச் சேர்ந்த மணற் சிற்ப கலைஞர் சுதர்சன் பட்நாயக் மணற் சிற்பத்தை வடிவமைத்துள்ளார். ஒடிசா கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மணற் சிற்பத்தில் வாழ்த்துகள் வாழும் மாமனிதர் எல்.கே. அத்வானிஜி என்று பொருள்படும் வகையில் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. திருச்சி இந்திய மேலாண்மை கழகமான IIM 12வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் கெயில் நிறுவனத்தின் தலைவர் குப்தா கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர் ஜலத் தானி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருச்சி IIM இயக்குநர் பவன்குமார் சிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வடுவூர், தளிக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் பாஜக வேட்பாளரும் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளருமான கருப்பு முருகானந்தம் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். முற்றிலும் வேளாண் மையமாக உள்ள டெல்டா பகுதிகளை பாதுகாக்க ஏதுவாக இப்பகுதியில் செயல்படுத்தப்பட இருந்த மீத்தேன் திட்டத்தை மத்திய அரசு ரத்து செய்தது விவசாயிகளின் மீதான அக்கறை எடுத்து காட்டுகிறது என அவர் கூறினார்.
தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் STR Vijayaseelan, திமுக சார்பில் போட்டியிடும் கனிமொழி ஆகியோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் தனித்தனியே ஈடுபட்டனர். பாஜக அரசின் 10 ஆண்டு கால சாதனை தொடர தங்கள் கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என விஜயசீலன் வலியுறுத்தினார். தூத்துக்குடி வஉசி மார்க்கெட் பகுதியில் உள்ள வியாபாரிகளிடம் கனிமொழி வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் சிறு வியாபாரிகளின் நலன்கள் பாதுகாக்கப்படும் என்றார். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வியல் மேம்பாட்டு வாரியத்தால் அமைக்கப்பட்ட நியூ பிரக்கிங்ஹால் பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிடும் பசிலியா நசரேத் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்களோடு மக்களாக தரையில் அமர்ந்து வாக்கு சேகரித்த அவர், இந்த பகுதிக்கு பேருந்து வசதி மற்றும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் என்றார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் தொகுதியின் தேர்தல் நடத்தும் அலுவலரும் அரியலூர் மாவட்ட ஆட்சியருமான ஆனிமேரி ஸ்வர்ணா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டம் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் பொது பார்வையாளர் நிதின் சந்த் நேகி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல் நெறிமுறைப்படி வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகள் நடந்து கொள்வது குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் தேர்தலை சுமூகமாகவும் அமைதியாகவும் நடத்த அனைத்து வேட்பாளர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே காமாட்சிபுரத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்தவரின் காரில் கணக்கில் வராத 1,28,000 ரூபாயை உரிய ஆவணம் இன்றி எடுத்து வந்தது தெரியவந்தது. இதனால் அந்த பணத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் திருமயம் கருவூலகத்தில் ஒப்படைத்தனர். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வீதம் நடப்பு நிதியாண்டின் நான்காவது காலாண்டில் 8% அளவிற்கு வளர்ச்சி அடைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மும்பையில் நடைபெற்ற முதலீடு மாநாட்டில் பேசிய அவர், பொருளாதார வளர்ச்சி வீதம் ஆண்டிற்கு ஆண்டு அதிகரித்து வருவதாக கூறினார். ஆசியாவின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடான இந்தியா அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலாண்டில் 8.4% அளவிற்கு வளர்ச்சி அடைந்துள்ளது என்றார். இந்த வளர்ச்சியை அடுத்து இந்தியாவின் வளர்ச்சி பற்றிய கணிப்பை பல்வேறு அமைப்புகளும் மாற்றியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி முந்தைய கணிப்பை விட 10 அடிப்படை புள்ளிகள் அதிகரித்து 6.6% இருக்கும் என்று கோல்ட்மேன் சேக்ஸ் அமைப்பு கணித்துள்ளதாகவும் நிதியமைச்சர் கூறியுள்ளார்.
கிறிஸ்தவர்களின் புனித நாளான ஈஸ்டரை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ள ஈஸ்டர் வாழ்த்துச் செய்தியில், இயேசு பிரானின் உயிர்த்தெழுதலை குறிக்கும் நாளான ஈஸ்டர் அன்பு மற்றும் இரக்கத்தின் அடையாளம் எனவும், உண்மை நித்தியமானது மற்றும் அழிவில்லாதது என்ற செய்தியை ஈஸ்டர் நமக்கு தருகிறது என்றும் கூறியுள்ளார். மேலும் தியாகம் மற்றும் மன்னிப்பின் பாதையை இது காட்டுவதாகவும், இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் பாதையில் நம்மை வழிநடத்துகிறது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்துவின் மதிப்புகளை ஏற்றுக்கொண்டு அதன் மூலம் நம் சமூகத்தில் அன்பையும் நல்லிணக்கத்தையும் பரப்பி நமது நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்போம் என்று அந்த செய்தியில் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் வெளியிட்டுள்ள தனது வாழ்த்துச் செய்தியில், இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை நினைவு கூறும் ஈஸ்டர் பண்டிகை அன்பு, இரக்கம் மற்றும் மன்னிப்பு ஆகியவற்றின் ஆழமான தாக்கத்தை நினைவூட்டுகிறது என்றும், இந்த புனிதமான சந்தர்ப்பம் நம் வாழ்வில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரட்டும், அதே நேரத்தில் மனித குலத்திற்கு சேவை செய்ய நம்மை ஊக்குவிக்கட்டும் என்று தெரிவித்துள்ளார். பிரதமர் தனது எக்ஸ் பதிவில், ஈஸ்டர் அன்று புதுமை மற்றும் நம்பிக்கையின் செய்தி எல்லா இடங்களிலும் எதிரொலிக்கும் என்று நம்புகிறோம். ஒற்றுமையையும் அமைதியையும் வளர்க்கும் வகையில் இந்த நாள் நம் அனைவரையும் ஒன்று சேர்வதற்கு ஊக்கம் அளிக்கட்டும். அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஈஸ்டர் வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் பண்டிகை வாழ்த்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தனது எக்ஸ் பதிவில், இந்த ஈஸ்டர் பண்டிகை அனைவருக்கும் புதிய தொடக்கத்தையும் நம்பிக்கையையும் நல்லிணக்கத்தையும் வழங்கட்டும் என்று கூறியுள்ளார். ஈரோடு உழவர் சந்தை பகுதியில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் இன்று காலை நடைபயிற்சி மேற்கொண்டவாறு பொதுமக்களிடையே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். உழவர் சந்தையில் வியாபாரிகள் மற்றும் விவசாயிகளிடம் நலம் விசாரித்த மு.க. ஸ்டாலின் திமுக வேட்பாளர் பிரகாஷுக்கு ஆதரவு திரட்டினார். இந்த வாக்கு சேகரிப்பின் போது குழந்தைகள், பொதுமக்கள், வியாபாரிகள் என ஏராளமானோர் முதலமைச்சருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதைத் தொடர்ந்து இன்று மாலை சின்னியம்பாளையத்தில் நடைபெறவுள்ள பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ஈரோடு, கரூர், திருப்பூர் வேட்பாளர்களை ஆதரித்து மு.க. ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். முன்னதாக அண்மையில் மறைந்த ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் கணேசமூர்த்தியின் இல்லத்திற்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார்.
இயேசுபிரான் உயிர்த்தெழுந்த நாள் ஈஸ்டர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனைகள் குறித்த செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
பாவ மீறுதல்களால் இறைவனிடமிருந்து விலகிச் சென்ற மனிதனை தப்புவிக்க அவனுக்கான தண்டனையை புனித வெள்ளி அன்று தாமே சிலுவையில் ஏற்று மரித்த இறைமைந்தன் இயேசு தமது வருகையின் நோக்கத்தை நிறைவேற்றிய பின்பு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பண்டிகை ஈஸ்டர் அல்லது உயிர்ப்பின் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி உலகெங்கும் மக்கள் தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகளில் பங்கேற்றனர். வாட்டிகன் நகரில் உள்ள புனித பீட்டர் பசிலிக்காவில் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் போப் ஆண்டவர் கலந்து கொண்டார். இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். கிறிஸ்தவர்களின் புண்ணிய தலமாக விளங்கும் வேளாங்கண்ணியில் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. முன்னதாக நேற்று இரவு முதல் பாஸ்கா திருவிழுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனை மேற்கொண்டனர். இதேபோல் சென்னை சாந்தோம் பேராலயத்தில் நடைபெற்ற ஆராதனையில் திரளானோர் பங்கேற்று உயிர்த்தெழுந்த இறைவன் அருளும் நிறைவாழ்வு பற்றிய நம்பிக்கையை மயிலை பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி தலைமையில் தியானித்து பாடல்கள் பாடி ஜெபித்தனர். மேலும் ராயப்பேட்டை CSI Wesley தேவாலயத்தில் நடைபெற்ற உயிர்ப்பின் பண்டிகை ஆராதனையில் ஆயர் தேவபிரசாத் தலைமையில் துதி பாடல்கள் பாடி பங்கேற்றனர்.
Once he was the enemy of the church, enemy of Jesus Christ. After the experience, he became the leader of the church. Next, the leader was no more. They didn't know what to do.
Chennai Besant Nagar திருத்தலத்தில் பங்கு தந்தை வின்சென்ட் சின்னதுரை தலைமையில் சிறப்பு ஆராதனை நடைபெற்றது.
திருப்பணியாளனுள் சேர்த்திட அருள் செய்வாராக.
சென்னை அண்ணா நகர் தங்கம் காலனி CSI Emmanuel திருத்தலத்தில் ஆயர் ஜான் செல்வராஜ் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது.
அமெரிக்காவில் திருட்டில் ஈடுபட்ட குற்றவாளியை குதிரையில் சென்று காவலர் விரட்டி பிடித்த சம்பவம் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது. நியூ மெக்சிகோ நகரில் ஒரு கடையில் 230 அமெரிக்க டாலர் மதிப்புள்ள பொருட்களை திருடிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இதை கவனித்த காவலர் ஒருவர் திருடனை தான் வைத்திருந்த குதிரையில் சென்று விரட்டி பிடித்துள்ளார். இந்த காட்சி காவலரது சட்டையில் பொருத்தப்பட்டிருந்த கேமராவில் பதிவாகியுள்ளது. ரஷ்யா தங்கள் மீது நள்ளிரவில் 16 ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக யுக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்யா யுக்ரைன் இடையே பல மாதங்களாக சண்டை நீடித்து வருகிறது. இந்நிலையில் ரஷ்யா தங்கள் மீது நள்ளிரவில் 16 ஏவுகணைகள் மற்றும் 11 ட்ரோன்கள் மூலம் வான்வழி தாக்குதல் நடத்தி உள்ளதெனவும் இதில் தலா 9 ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் வீழ்த்தப்பட்டன எனவும் யுக்ரைன் நாட்டு விமானப்படை தெரிவித்துள்ளது. கடந்த சில வாரங்களாக யுக்ரைன் நாட்டு எரிசக்தி உற்பத்தி மையங்கள் மீது ரஷ்யா வான்வழி தாக்குதல் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டித் தொடரில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை சாம்பியன் பட்டம் வென்றது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஆஸ்திரேலிய ஓபன் கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தை வென்ற போபண்ணா தற்போது மதிப்புமிக்க மியாமி ஓபன் டென்னிஸ் தொடரிலும் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். ஆஸ்திரேலிய ஓபனிலும் எப்டன் ரோஹன் போபண்ணா இணையே சாம்பியன் பட்டத்தை வென்றது. மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டித் தொடரில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் எப்டன் ஜோடி 6-7, 6-3, 10-6 என்ற செட் கணக்கில் குரோஷியா வீரர் டாடிக் அமெரிக்க வீரர் கிராஜசிக் இணையை வீழ்த்தி மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.